Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான். ரேஷன் ஷாப் ஜாப் இன்டர்வியூவில் இப்போ கேட்டு இருக்கிற கொஸ்டின்ஸ் டாபிக்ஸ் எடுத்து இன்றைக்கி வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். ஓகேவா? இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இன்டர்வியூக்கு வந்து போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இன்டர்வியூக்கு தானே ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணியிருக்கோம். இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய முக்கியமான ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் முக்கியமாக எடுத்துகிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ ஃபோட்டோ வச்சு இருக்கிறது தான் வந்து இன்டர்வியூவில் வந்து கேட்குறாங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி PSTM முன்னுரிமை சர்டிஃபிகேட், தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ், தமிழ் மீடியம் அரசு பள்ளிகள்லேயோ இல்லை வந்து எய்டட் ஸ்கூல்லையோ யாராச்சும் படிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அதுவுமே நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். PSTM certificate உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதுவுமே வந்து கேட்குறாங்க. ஓகேவா? தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 2 கேட்குறாங்க. ஜெராக்ஸ் 2 செட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளி, எக்ஸ் சர்வீஸ் மேன், டிஸ்டியூட் விடோவாக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்ஸும் எடுத்துகிட்டு போங்க. ஓகே, ஒரு சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படியே வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பொது விநியோக திட்டத்தின் கட்டணம் இல்லா உதவி தொலைபேசி எண் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதாவது ரேஷன் கார்டோட free number, customer care number வந்து 1967, அதை வந்து சொல்லுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு எப்போ எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 ஏப்ரல் 1ஆம் தேதி. ஓகேவா? கட்டுநரின் பணிகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி பேக்கர் இன்டர்வியூவில் வந்து கேட்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாளர் என்னென்ன பொருட்கள்லாம் சொல்கிறாரோ அதை வந்து மக்களுக்கு கரெக்டாக எடையிட்டு வந்து கொடுக்கறதா. Salesman வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பில் போடுறாங்க இல்லையா, அதுதான் வந்து Salesman. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் செக்ஷனில் இந்த தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் எது? தஞ்சாவூர். இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இதை கேட்குறாங்க. அதுக்கடுத்து தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் எது? ஆனைமுடி. ஓகேவா? அதே மாதிரி TNPDS படி எத்தனை மாவட்டங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து 39. தமிழ்நாட்டில் படி பார்த்திங்கன்னா 38 மாவட்டம். TNPDS படி பார்த்திங்கன்னா 39 மாவட்டம். தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த ரேஷன் கடைகளின் எண்ணிக்கை 34,793. மண்ணெண்ணெய் பங்குகள், அதாவது அந்த மண்ணெண்ணெய் ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க பார்த்திங்களா, அது வந்து 289. அப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள மொத்த கிடங்குகளோட எண்ணிக்கை 257. ஓகே, இன்னொரு விஷயம் என்னென்னா இதில் ரொம்ப வந்து முக்கியமானது முன்னுரிமை குடும்ப அட்டைகள் அப்படின்ட்டு. அதாவது நம்ம ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் மொத்தம் 5 வகையான கார்டுகள் வந்து இருக்குது. இது நிறைய வீடியோஸில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து சிம்பிளாக சொல்லிட்டு எவ்வளோ கார்டுகள் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு கேட்குறாங்க ஒரு ஒரு இதுக்குமே. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முன்னுரிமை குடும்ப அட்டைகள் PHH வந்து அரிசி உட்பட அனைத்து பொருட்களுமே வந்து கொடுப்பாங்க.
முன்னுரிமை குடும்ப அட்டைகள் PHHAAY card அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்தியோதயா அன்ன யோசனா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. 35 கிலோ அரிசி வந்து அது கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லா பொருட்களுமே அந்த கார்டுக்கு வந்து கொடுப்பாங்க. முன்னுரிமை அற்ற குடும்ப அட்டைகள் NPHHன்னு சொல்லுவாங்க. அரிசி உட்பட அனைத்து பொருட்களுமே அதுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் NPHHS முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகள் சர்க்கரை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அரிசி தவிர மற்ற எல்லா பொருட்களுமே கொடுப்பாங்க. அரிசி கொடுக்க மாட்டுறாங்க இல்லையா, அதனால் வந்து எக்ஸ்ட்ரா கூடுதலாக 3 கிலோ சர்க்கரை வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைகள், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பொருளுமே வந்து கிடையாது. NPHH NC category எந்த பொருளுமே கொடுக்க மாட்டாங்க. ஐடென்டிக்காக வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போது இந்த 5 வகையான கார்டுகள் தமிழ்நாட்டில் கரண்ட்டில் இருக்குது. உங்கள் வீட்லேயும் ஏதாச்சும் ஒரு ரேஷன் கார்டு இந்த டைப்பில் தான் வந்து இருக்கும். கன்ஃபார்ம் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ரேஷன் கார்டு பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, NPHH அப்புறம் PHH, PHHAAY card, இந்த மாதிரியான கார்ட்ஸு ஒரு 5 வகையான கார்டு இருக்குன்னு பார்த்தேன் இல்லையா? அது வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு இது வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதை எடுத்து தான் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். ஓகேவா? தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அந்த வெப்சைட்டில், தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் வெப்சைட்டில் இருந்து அஃபிஷியலாக தான் நான் உங்களுக்கு எடுத்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் வேணும்னா வெப்சைட்டில் கூட போயிட்டு தெரிஞ்சு பார்த்துக்கலாம். ஓகேவா? இது வந்து PHH card முன்னுரிமை கார்டுகள் பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது தமிழ்நாட்டிலன்னா 76,99,940. ஏன்னா இதெல்லாம் கூட இன்டர்வியூவில் கேட்குறாங்க. நீங்கள் வந்து இந்த எக்ஸாக்டாக சொல்லலைனாலும் ஒரு 76 லட்சம் 77 லட்சம் கார்டுகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி. அதே மாதிரி உங்கள் கார்டு எதுன்னு கேட்டோம், தமிழ்நாட்டில் எவ்வளோ கார்ட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா PHHAAY card, அது வந்து ஒரு 18,64,600 கார்டுகள் இருக்குது. NPHH முன்னுரிமையற்ற கார்டுகள், இதுதான் வந்து பெரும்பாலும் வந்து இருக்கிறது. அதாவது 90,08,842 கார்டுகள் இருக்குது. அதுக்கடுத்து சர்க்கரை விருப்ப அட்டை, அதுக்கு பார்த்திங்கன்னா 10,01,605 கார்டுகள் அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பொருளில்லா அட்டைகள் NPHH NC card பார்த்திங்கன்னா 41,106. ஓகேவா? டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 1,96,16,093 கார்டுகள் வந்து இதில் வந்து கணக்கு காமிச்சிருக்காங்க. ஓகேவா? இது வந்து அப்படியே சொல்லுங்கள். ஓகேவா? இப்போ முன்னுரிமையற்ற அட்டைகள் NPHH card எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 90 லட்சம் அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் அப்ராக்சிமேட்டாக சொல்லலாம். ஃபுல்லாக சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம். ஓகேவா? இதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து நிறைய இருக்குது. இந்த இப்போ நியாய விலை கடைகள்லேயே பார்த்திங்கன்னா ஓகேவா, பல்வேறு நிறுவனங்கள் மூலமாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் நிறுவனம் இருக்குது. அப்புறம் கூட்டுறவு, அப்புறம் பிற கூட்டுறவு, அப்புறம் மகளிர் பெண்கள் சுய உதவி குழுக்கள், நியாய விலை கடைகள்ன்ட்டு இந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. இதுலேயே வந்து நியாய விலை கடையிலேயே உங்களுக்கு வந்து தெரியும், ரேஷன் கடையிலே பகுதி நேரமும் இருக்குது, முழு நேரமும் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் உங்களுக்கு பேசிக்காக ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். PDS பொது விநியோக திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது 2011 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகன்றது வந்து ஒரு ஸ்டோரேஜ் மாதிரின்னு சொல்லலாம். இந்த அரிசி அதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி அங்கேருந்து தான் வந்து அப்படியே இப்போ நியாய விலை கடைகளுக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? அதன்படி தான் பார்த்திங்கன்னா இவ்வளோ செக்ஷன்ஸ் வந்து இந்த ரேஷன் இதில் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் முழு நேரமாக 1178, பகுதி நேரமாக 277 இருக்குது. டோட்டலாக 1455. இதே மாதிரி தான் அந்த கூட்டுறவு, பிற கூட்டுறவு நிறுவனங்கள், பெண்கள் உதவிக்குழுக்கள் இது எல்லாமே வந்து கவுண்ட் கேட்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து கேட்குறாங்க. ஆனால் சும்மா கொஞ்சம் ஜென்ரலாக தான் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் முழு நேரமாக எவ்வளோ இருக்குது, பகுதி நேரமாக எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதான் நீங்கள் வந்து ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ சொன்னாலும் ஓகே தான். ஓகேவா? இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் அந்த நிர்வாக கட்டமைப்பு, யார் எவ்வளோ ஆஃபீஸர்ஸ் வந்து இருக்காங்க, அவங்க என்னென்னலாம் ஒர்க் பண்ணுறாங்க, யாருக்கு கீழே யார் இருக்கிறாங்க, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ தற்போது உள்ள இயக்குனர் பேர் என்ன, தலைவர் பேர் என்ன, முதன்மை செயலாளர் பேர் என்ன, நிர்வாக இயக்குனர் யார், உணவுத்துறை அமைச்சர் யார், கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்ற டீட்டெயில்ஸுமே வந்து கேட்குறாங்க. அதை நான் உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? இதில் ஓரளவுக்கு எல்லா முக்கியமான இன்ஃபர்மேஷன் இதுக்கு முன்னாடி இன்டர்வியூவில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் போயிட்டு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணின்னு இருக்கேன். ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் PSTM சர்டிஃபிகேட்டும் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.